வாரணத்தானை அயனை வினை மலர்கலத்து வாரணத்தானை துவசவன்றோன் மைந்தனை தோஜ வாரணத்தானை துணை நயந்தானை வயலருணை வாரணத்தானை திரைகொண்ட யானையை வாழ்த்துவனே. ஏ நித்தியானந்தமாகி நிஷ்கல ஸ்வரூபமாகி சத்தியாய் சிவனுமாகி ஸ்தாணுவாய் உலகுக்கெல்லாம் சித்தியாகி புத்தியாகி திகழ் பரமாத்மமாகி அத்தியின் உருவமான அண்ணலை பணிகுவோமே. ஏ எப்பொழுதும் என் மனம் உன் என எளிதனை நாட செப்பருக்கு அரியவனை தினமும் நான் கொண்டாட தப்பிதம் இல்லாமல் சண்முகந்தனை பாட இனி பிறவி பிணி வராமல் போக உந்தன் மனது வைத்து அருள் புரிவாய். அத்தி முகமாய் வந்த ஆதியே அநாதியே சுத்த நிற்குணமான சுயப்பரம் ஜோதியே ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமாளே உன்னை மட்டவுள் மலர் கொடு பணிவோமே. கைத்தலம் நீரைகனே அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுக அடிப்பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமோ மதியமோ வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமே புதல்வனை மட்டவுள் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவேனை முற்படுகிறதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீர அத்துயரது கோடு சுப்பிரமணி பாடும் அப்புனம் அதனிடை இப்பமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கனோ மணமருள் பெருமாளே மட்டவுள் மலர் கொடு பணிவோமே.
பணிவோமே பணிவோமே. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியனும் உக்ர தூர கமோ நிப பக்குவ மலர் தொடையும் அக்குவடு பட்டோழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர்திருப்புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள்கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எட்பொறி அவல் தூவரை இளநீர் வண்டு எச்சில் பயர பவகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் மேடி பல்வகை தனி மூலம் மிக்க அடி சீர்கடலை பட்சணமன கொள்ளொரு விக்கின சமர்த்தன் எனும் அருளாளி வெற்ப குடில செடில விற்பரமர பரருள் வித்தகமறு பூடைய பெருமாளே. செய்ப்பதியும் வைத்து உயர்திருப்புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள்கை மறவேனி அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. உம்பர் தருத்தனோ மணி கசைவாகி உன் கடலில் தேனமுதத்து உணர்வூரி இன்பரசத்தே பருகி பல காலும் இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த உயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே.
தம்பி தனக்காக வன தனைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனையோனே. அன்பர் தமக்கான நிலை பொருளோனே அன்பர் தம ஆன நிலை பொருளோனே. ஐந்து கரத்து ஆனைமுக பெருமாளே எந்த நுயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. ஐந்து கரத்து ஆனைமுக பெருமாளே. நினது திருவடி சக்தி மயில் கொடி நினைவு கருதிடு போத்தி கொடுத்திட நிறைய அமுது செய்மோ பழமப்பமோ நிகழ்பாழ்த்தே. நெடிய வளை மொறியை கொடுலட்டு நிறைவில் அரிசி பருப்பவலேற்பர் நிகரில் இனி கதலி கனிவர்க்கமோ இளநேரோ. மனது மகிழ்வோடு தோட்ட கரத்தோடு மகர சலநிதி வைத்த துதிக்கர வளரு கரிமுக ஓற்றை மறுப்பனை வளமாக. மருவு மலர் புனை தோத்திர சோர்கோடு வளர்கை குளை பிடி தோப்பன கூட்டோடு வனச பரிபூர போர்ப்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தென தென தனன பல சிறிய அறுபத மொய் துதிர புனல் திரளும் உரு சதை பித்தனின குடல் செறிமூளை ஜெய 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 என வேற்று நெறி கொடு அருள்பூலை. நினது திருவடி சக்தி மயில் கொடி நினைவு கருதிடு போத்தி கொடுத்திட வளரு கரிமுக ஓற்றை மறுப்பனை மறவேனே. சிந்தித்தவர் கருள் கணபதி ஜெய ஜெய சீரிய ஆனை கன்றே ஜெய ஜெய அன்புடைய மரரை காப்பாய் ஜெய ஜெய ஆவி துணையே கணபதி ஜெய ஜெய இண்டை சடைமுடி இறைவா ஜெய ஜெய ஈசன் தந்தருள் மகனே ஜெய ஜெய். உன்னிய கருமமும் முடிப்பாய் ஜெய ஜெய். ஊர்ணவ சக்தி உகந்தாய் ஜெய ஜெய். எம்பெருமானே இறைவா ஜெய ஜெய். ஏழ் உலகம் தொழ நின்றாய் ஜெய ஜெய். ஐயா கணபதி நம்பியே ஜெய ஜெய். ஓற்றை மறுப்புடை வித்தகா ஜெய ஜெய். ஓங்கிய ஆனை கன்றே ஜெய ஜெய. ஔவையமில்லா அருளே ஜெய ஜெய. ஆக்கரவஸ்து ஆனவா ஜெய ஜெய். கணபதியம் வினை களைவாய் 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 ஜெய ஜெய. கணபதியம் வினை களைவாய் ஜெய ஜெய. சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். அந்தம் ஆதி இல்லா இறைவனுக்கு அந்தாதி அன்றுரைத்தும் நந்தா வகுப்பு அலங்காரம் அவர்க்கே நனி புனைந்தும் முந்து ஆதரவில் அவன் திருப்புகழ் அவன் அனுபூதி முற்றும் சொன்ன எந்தாய் அருணகிரிநாதா குருநாதா சத்குருநாதா அருணகிரிநாதா எம்மை நீ என்று அருளே. அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஓர் மேனியாகி கருணை கூர் முகங்களாரும் கரவது 12 கொண்டே ஒரு திருமுருகனாய் ஷண்முகனாய் ஷடாட்சரனாய் சரவண பவனாய் ஆங்கு வந்து உதித்து ஆறு நிலையங்கள் முதலான பரங்கிரி செந்தூர் திருப்பழனி ஏரகம் சென்குண்டுதோராடல் சோலைமலை முதலான பதிகள் பல ஆயிரங்கள் மலைகள் வெகு கோடி நின்ற அந்த மாதி இல்லா குகனே எங்கள் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் எங்கள் சர்க்குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அண்ணா நான் இப்ப எடுத்துட்டுமா? ஒரு பாட்டு. முத்தை தருபத்து திருநகை ஆத்தி கிரை சாத்தி சரவண மோத்தி கொருவேத்து குருபர என ஓதும் முக்கட்பரமார்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முற்பத்து மூவர்க்க தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு போற்றை கிரிமாற்றை பொருதொரு பட்ட பகல் வாட்ட திகிரியில் இரவாக. பக்தர் கிரதத்தை கடவிய பட்சை புயல் மேட்ச தகுபொருள் பாட்ச தொடு ராட்சி தருள்வது ஒரு நாளே. தித்தி தைய ஓத்த பரிபொர் நீர்த்த பதம் வைத்து பயிரவி தீக்கோட்க நடிக்க கழுதோடு கழுதாட. தெக்கு பரியாட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடகம் என ஓத. கொத்து பறை கோட்ட களமிஸ் கோக்கு குகு கோக்கு கொகு கொகு கோத்தி புகை போக்கு பிடியன முதுகூகை. கோட்பு தள நாட்பாற்ற உணர் கட்டி பலியிட்டு குலகிரி கூத்து பட ஓத்து பொரவல பெருமாளே. பட்ச தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அண்ணா,
ஏன் பாடுங்க, பாடுங்க.
நான் முடிஞ்சாச்சு.